Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, SBOவில் வந்து நியூ ஜாயினிங் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த நியூ ஜாயினிங்கில் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, ஸோ அதில் வந்து ட்ரைனிங் பீரியட் எத்தனை நாட்கள் இருக்குது, அதுக்கப்புறம் எப்போ இருந்து நம்மளுக்கு வந்து நார்மல் ஒர்க்கு, நார்மலான ஒரு இன்கம் நம்ம எப்போ இருந்து ஏர்ன் பண்ண போகிறோம், ஸோ எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ நம்மளுக்கு ட்ரைனிங் பீரியடில் என்ன அமௌண்ட் வரும், ஆஃப்டர் ட்ரைனிங்கில் என்ன அமௌண்ட் வரும், ஸோ ஃபுல் டீட்டெயில் நம்ம கிளியராக அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா SBO வந்து கொஞ்ச நாள் வந்து ஜாயினிங் இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ வந்து ஜாயினிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பேசிக்காக பார்த்தோம் அப்படின்னா ஜாயினிங் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 100% நம்மளுக்கு வந்து ஃப்ரீ தான், சரிங்களா? பட் ஆனால் நம்ம இதில் வந்து ரெகுலராக கண்டினியூ பண்ணணும், ஏர்னிங்ஸ் எடுக்கணும், சம்பாதிக்கணும் அப்படின்னா கம்பல்சரி ஜாயின் பண்ணதுலேருந்து 15 நாட்களுக்குள்ளே கம்பெனி நம்மளுக்கு ப்ரொமோட் பண்ணக்கூடிய அட்வான்ஸ் digitalmarketing காம்போ கோர்ஸ்ன்ட்டு ஒரு கோர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா 25,000, சரிங்களா? இப்போதைக்கு மார்க்கெட் ரேட்டு நம்மளுக்கு வந்து ஆஃபர் பேசிஸில் வந்து 9999க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்யூச்சரில் SBOவில் ஒர்க் பண்ணுறதுக்கு தேவையான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு தேவையான ஃபுல் டீட்டெயில் கோர்ஸ் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஸோ மெயினாக இந்த விஷயம் நம்ம இதில் கற்றுக்க போகிறோம். ஸோ அதன் மூலயமா தான் இதில் வந்து லைஃப் லாங் நம்ம ஒரு ஏர்னிங்ஸை எடுக்க போகிறோம். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ SBOவில் நம்ம வந்து நியூவாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண உடனே எலைட் லேர்னர் அப்படின்ற கேட்டகரிக்குள்ளே வந்துடும். ஸோ இது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற ப்ராசஸ் எல்லாமே நம்ம வீடியோவாக அடுத்தடுத்து கொடுப்போம், அதை பார்த்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜாயினிங்கில் வந்து எலைட் லேர்னர் அப்படின்ட்டு அந்த கேட்டகரியில் ஒர்க் பண்ண போகிறோம். இது வந்து training period. So affiliate partner அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் நம்ம ரெகுலராக ஒர்க் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ளேயும் எவ்வளோ நாட்கள் ஒர்க் பண்ண போகிறோம், எவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்க போகுது, அதில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்லாம் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயத்தை அடுத்தது நம்ம பார்க்க இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறோம். பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண டேட்லேருந்து மேக்ஸிமம் 15 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா SBO recommend பண்ணுற edquest அப்படின்ற கம்பெனியிலேருந்து நம்ம advance digital marketing combo course வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது எதுக்காக அப்படின்னா நம்ம ஃப்யூச்சரில் அடுத்தடுத்து நம்ம SBOவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இதன் மூலிமா ஒரு சர்டிஃபிகேட் வரும். அதை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம SBO recommend பண்ணுற அஃபிலியேட் பார்ட்னர் மூலிமா சேர்ந்து நம்ம ஒர்க் பண்ண போகிறோம், சரிங்களா? இதனோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 25,000 இருக்கும். நம்மளுக்கு ஆஃபர் பேசிஸில் 9999க்கு கொடுக்குறாங்க. ஸோ கம்மியான ப்ரைஸ் தான். ஸோ கரெக்டாக இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ண உடனே ஒரு 15 டேஸ்க்குள்ளே பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. 15 டேஸ்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ட்ரைனிங் டாஸ்க்குன்றது ஸ்டாப் ஆகிடும். ஸோ அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா மேக்ஸிமம் அடுத்த ஒரு 40 டேஸ்க்கு மேலே நம்மளோட ஐடியா வந்து சஸ்பெண்ட் ஆகிடும். திரும்ப வந்து நம்ம இதில் ஜாயின் பண்ண முடியாமல் ஆகிடும். ஸோ அதனால் 15 டேஸ்க்குள்ளே நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலைட் லேர்னர் பற்றிய ஃபுல் டீட்டெயில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ எலைட் லேர்னர்ஸ் ட்ரைனிங் பீரியட்ஸை நம்ம வந்து எலைட் லேர்னர்ஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா 4 மந்த்து ட்ரைனிங் பீரியட், ரைட்டுங்களா? ஸோ இதில் வந்து 1000 ருபீஸ்லேருந்து 5000 வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு மேலேயும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ 1000 ருபீஸ் அப்படின்றது கம்பெனி சொல்கிற அந்த டாஸ்க் மட்டுமே நம்ம கரெக்டாக பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா 1000 ருபீஸ் மட்டும்தான் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நம்ம ஒர்க் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ண முடியாது. ஏன்னா SBO பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்கிற கரெக்டான அந்த ஒர்க்கை பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் அதிகப்படியாக கூட எடுக்கலாம். பட் நம்ம ஒர்க் பண்ணலை அப்படின்னா நம்ம ஏர்னிங்ஸ் அவ்வளோவா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகேங்களா? ஸோ மினிமம் 1000 ருபீஸும் மேக்ஸிமம் 5000க்கு எபோவும் நம்ம சம்பாதிக்க முடியும். ஸோ அதிகமான இன்கம் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா ரெஃபரல் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ரெஃபரல் கான்செப்டில் நம்ம ரெஃபரல் கமிஷன் வாங்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பார்ட்னர் கம்பெனி இருக்குது இல்லைங்களா? ஸோ அஃபிலைட் பார்ட்னர் கம்பெனி நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த ப்ராடக்டை வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதன் மூலியமாகவும் ப்ரொமோட் பண்ணுறதன் மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து கமிஷன்ஸ் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ஒவ்வொரு பர்சன்டேஜில் கமிஷன் இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து எந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணுறாங்கன்றது அந்தந்த ப்ராடக்டை பொறுத்து நம்மளுக்கு கமிஷன் அதிகமாகிறதும் கம்மியாகிறதும், நம்ம அதிகமான ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணுறது மூலிமா அதிகமான ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். கம்மியாக நம்ம வந்து ப்ரமோட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்மியான ஏர்னிங்ஸ் கிடைக்கும். சரிங்களா? இந்த கான்செப்ட் மூலிமா தான் நம்ம மேக்ஸிமம் 5000க்கு மேலேயும் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா அப் டு 4 டாஸ்க் அப்படி இருக்கும். ஸோ மந்த்லி பார்த்திங்கன்னா மினிமம்லேருந்து 4 டாஸ்க் வரைக்கும் இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா பர் டாஸ்க்குக்கு வந்து அமௌண்ட் பார்த்திங்கன்னா அப் டு 250ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப் டுன்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா ஒரு சில வீக்கில், அதாவது வீக்கில் ஒரு டாஸ்க்கு, மந்த்துக்கு 4 அப்படின்னு வரும்போது ஸோ 1000 ருபீஸை ஸ்ப்ளிட் பண்ணி 250யாக கொடுத்துட்ருக்காங்க இல்லையா? ஸோ இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக்லி 1 டாஸ்க்குன்றது 2 டாஸ்க்காக மாறும்போது 250யை ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஸோ 125 125 அப்படின்ற மாதிரி. ஸோ 3 டாஸ்க் வரும்போது இன்னும் ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ அதனால தான் அப் டு 250 அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து நம்மளோட பேமெண்ட் நம்ம ஏர்ன் பண்ணுறோம் இல்லையா, அந்த பேமெண்ட் வந்து நம்ம வித்ட்ராவல் கொடுக்குறோம் அப்படின்னா மேக்ஸிமம் 7 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு பேமெண்ட் நம்ம கைக்கு வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்து அமௌண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது நம்ம ப்ரொமோட் பண்ணுறதன் மூலியமாகவும். அதே போல் பார்த்திங்கன்னா ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி, இல்லை ஒரு சில யூடியூப் சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணி வியூஸ் கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயம், இந்த மாதிரியான ஒர்க்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ பிளான் வேலிடிட்டி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம ட்ரைனிங் பீரியட் 4 மந்த் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்கிரேட் ஆகுறது. ஏன் நம்ம வந்து அப்கிரேட் ஆகுறோம் அப்படின்னா, நம்ம அந்த லேர்ன் பண்ண விஷயத்தை வச்சு நம்ம அடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். அதன் மூலிமா நம்மளோட இன்கம் ரேஞ்சு இன்க்ரீஸ் ஆக போகுது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அப்கிரேட் அப்படின்றது. ஸோ அடுத்த கேட்டகரி நம்ம என்ன போக போகிறோம் அப்படின்னா so affiliate partners. So next வந்து நம்ம வந்து ட்ரைனிங் பீரியட்க்கு அடுத்து நம்ம அப்கிரேட் ஆகிறது அஃபிலியேட் பார்ட்னர். இந்த கேட்டகரிக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இத்தனை நாள் நம்ம வந்து இதுக்கு முன்னே அஃபிலியேட்டு பார்ட்னருக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா எலைட் லேர்னரில் லேர்னிங்ஸ் அண்ட் ஏர்னிங்ஸ் ரெண்டுமே இப்போ பார்த்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கமிஷன் பேசிஸில் இன்கம் வந்து ஏர்ன் பண்ண போகிறோம் நம்மளுக்கு கம்பெனியோட அஃபிலியேட் பார்ட்னர் மூலிமா. சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப் டு 15,000க்கு மேலேயும் நம்ம இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். சரிங்களா? நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அதன் மூலிமா 15,000க்கு மேலேயும் இதில் வந்து சம்பாதிக்க முடியும். ரைட்டுங்களா? ஸோ இதில் வந்து அன்லிமிட்டட் டாஸ்க் நம்மளுக்கு பர் மந்த்துக்கு கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஒர்க் பண்ணுறதை வச்சு நம்ம இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா டாஸ்க் அவைலபிலிட்டி பார்த்திங்கன்னா பேஸ்ட் ஆன் your எஃபோர்ட்டை பொறுத்து நம்ம உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை நீங்கள் அந்தளவுக்கு எஃபோர்ட் போடல அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட டாஸ்க்கை வந்து டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதை பயன்படுத்தி நிறைய ஏர்னிங்ஸ் வந்து நம்மளால் எடுக்க முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா பிளான் வேலிடிட்டி பார்த்திங்க அப்படின்னா அன்லிமிட்டெட். ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து எவ்வளோ நாள் வேணாலும் இதில் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணி கமிஷன்ஸ் வாங்கிட்டே இருக்கலாம். ஸோ அவ்வளோ ஆட்கள் ஒர்க் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ பெரிய கம்பெனியாக அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா ஸோ அப்படி இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா அஃபிலியேட் பார்ட்னர் ப்ரோக்ராம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து சேல்ஸ் மூலயமா அதான் அவங்களோட லாபத்தை பார்க்குறாங்க. அப்போ சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகணுன்னா நம்மளுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் நடக்கணும். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம வந்து digitalmarketing மூலயமா நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? அதன் மூலிமா ஒவ்வொரு கம்பெனியும் அவங்க டார்கெட் வச்சுருப்பாங்க, இவ்வளோ சேல்ஸ் நடக்கணுன்ட்டு. அவங்களுக்கு அந்த கேட்டகரி அளவுக்கு சேல்ஸ் நடந்துருச்சுன்னா அவங்க வெளியே போயிட்டாலும் அடுத்தடுத்த கம்பெனிஸ் உள்ளே வந்துகிட்டே இருக்கும். லைஃப் லாங் வந்துகிட்டே இருக்கும். புது புது கம்பெனிஸ் உள்ளே வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு வேறு வேறு கம்பெனிஸ்க்கு நம்ம வந்து அந்த அப்ளேட் ப்ரோக்ராம் சம்மந்தமான அந்த digitalmarketing நம்ம செய்து கொடுக்குறோம். அவங்க வந்து கமிஷன் பேசிஸில் நம்மளுக்கு இன்கம் கொடுத்துட்டே இருக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து லைஃப் லாங் நம்ம எவ்வளோ நாட்கள் எவ்வளோ நாள் நான் கரெக்டாக ஒர்க் பண்ணிடுறோமோ அவ்வளோ நாட்கள் ஏர்னிங்ஸு எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதே போல் பேஅவுட் பீரியட் வந்து ஒவ்வொரு மாதமும் 10th 10ஆம் தேதிக்குள்ளே பேமெண்ட் வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கமிஷன் ஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ கமிஷன் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 4 விதமான கமிஷன்ஸ் நம்மளுக்கு இருக்குது. அஃபிலியேட் கமிஷன். அஃபிலியேட் கமிஷன் அப்படின்றது எப்படி அப்படின்னா இது வந்து அப் டு 30% வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த கமிஷன் கிடைக்கும். இது எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ராடக்டை ப்ரொமோஷன் பண்ணுறதன் மூலிமா நம்ம இதனோட கமிஷன் கிடைக்கும். ஸோ ப்ராடக்டோட லிங்க்கை நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிடுறோம். அதை யாருனாலும் எப்போ வேணாலும் பார்த்துட்டு யாராவது பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதன் மூலிமா ஒரு கமிஷன்ஸ் நம்மளுக்கு எப்போ வேணாலும் வந்துட்டுருக்கும். ஒன் டைம் ஷேர் பண்ணிட்டாவே அது வந்துட்டுருக்கும். ஸோ எவ்வளோ ப்ராடக்ட்னாலும் நம்ம ப்ரொமோட் பண்ணி ஷேர் பண்ணலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கமிஷன். சேல்ஸ் கமிஷன் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம வந்து SBOலேயே இல்லாத யாராவது ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா SBOவோட ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த ஆப்பை நம்ம வந்து டவுன்லோட் பண்ண வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க எப்போல்லாம் நம்ம அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ, அவங்க இப்போ பண்ணலாம், 6 மாதம் கழித்து பண்ணலாம், ஒரு வருஷம் கழித்து பண்ணலாம், எப்போ பண்ணாலும் சரி அதிலிருந்து ஒரு கமிஷன் நம்மளுக்கு அப் டு 10% நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டைம் தான் நம்ம எஃபர்ட் போட போகிறோம், லைஃப் லாங் நம்மளுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்க போகுது. சரிங்களா? இங்கே மேலே இருக்கிற இந்த ரெண்டுமே ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ கமிஷன். இன்ட்ரோ கமிஷன் அப்படின்றது SBOவில் நம்ம டைரெக்டாக நாம் ரெஃபர் பண்ணி நம்மளுக்கு கீழே யார் ஜாயின் பண்ணுறோமோ அவங்க மூலயமா வர்றது தான் இன்ட்ரோ கமிஷன் அப்படின்னு. அவங்க ஒவ்வொரு டைமும் என்ன அமௌண்ட் எடுக்கிறாங்களோ வித்ட்ராவல், அதுலேருந்து some percentage up to 10% நம்மளுக்கு வந்து கமிஷனாக வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் தான் நம்ம எஃபர்ட் போடுறோம். ஸோ லைஃப் டைம் வந்துக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இன்கம் இதெல்லாம். ஓகேங்களா? ஸோ இன்ட்ரோ கமிஷன்றது அந்த மாதிரி நமக்கு லைஃப் டைம் நம்ம ஒருத்தர் ரெஃபர் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் அவங்க ஒவ்வொரு ரூபாய் எடுக்கிறதுலேருந்து நம்மளுக்கு ஒரு கமிஷன் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா content writer and influencer micro task. So அவங்கவுங்க அவங்கவுங்க கேட்டகரியில் என்னென்ன டாஸ்க் பண்ணுறாங்களோ அவங்களோட போடுற எஃபர்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட இன்கம் ரேஞ்சானது அதிகமாகும். சரிங்களா? அவங்க நல்லா குவாலிட்டியாக நல்லா கம்பெனி சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டாக செஞ்சாங்கன்னா ஃபுல் ரேட்டிங் ஃபுல் இன்கம் கிடைக்கும். இல்லை அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா கம்மியாக கிடைக்கும். ஸோ அவங்க போடுற எஃபோர்ட்டை பேஸ் பண்ணி தான் அவங்களோட கான கமிஷன் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி 4 விதமான கமிஷனும் சேர்த்து தான் நம்மளுக்கு மாத வருமானமாக நம்மளுக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? சரி, இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ண உடனே SBO recommend பண்ணுற இந்த edquest அப்படின்ற கம்பெனி மூலிமா digitalmarketing கோர்ஸு நம்ம 9999க்கு ஜாயின் பண்ணி digitalmarketing தேவையான எல்லா விஷயமும் நம்ம கற்றுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு வந்து தமிழில் தான் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வந்து எல்லா லாங்குவேஜஸ்லுமே நம்மளுக்கு இந்த மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து நம்மளுக்கு வரும். சரிங்களா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து 10,000 பே பண்ணி digitalmarketing combo pack purchase பண்ணதுனால நம்மளுக்கு வந்து ரிவார்ட் பாயிண்ட் வந்து 30,000 ரிவார்ட் பாயிண்ட்டு, அதாவது 15,000 ரூபா ஒர்த்தபுளான ரிவார்ட் பாயிண்ட்டு நம்மளுக்கு வந்து போனஸாக கொடுத்துருவாங்க. இது வந்து அப்சல்யூட்லி டோட்டலாக 100% வந்து ஃப்ரீ தான். சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு டைமும் buymoteல் வந்து ப்ராடக்ட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு 5% 10% நம்மளுக்கு வந்து இதுலேருந்து நம்ம லெஸ் பண்ணி பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா?
ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு நான் 9999 10,000 ரூபா பே பண்ணணும், அதனால் எனக்கு என்ன பெனிஃபிட்டுன்னு ஒரு சிலர் ஷார்ட்டாக கேட்டுருவோம். பட் நம்ம பேசிக்காக யோசிக்கணும். நிறைய பேர் வந்து ஒரு இன்கம்காகவே 50,000, 1 லட்சம், 2 லட்சம் செலவு பண்ணி ஏமாந்து போய் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவ்வளோ செலவு பண்ணி மாதம் 5000 10,000 சம்பளம் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது SBOவில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களோட ஆல்ரெடி இருக்கிற ஒர்க்கில் பார்த்துக்கிட்டே நம்ம பார்ட் டைமாக 9999 பே பண்ணி ஒரு கோர்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதன் மூலயமா நம்மளுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்றது ஷார்ட்டாக ஒரு நாலே விஷயங்கள் மட்டுமே நம்ம பார்த்தோம்னாவே நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா லைஃப் டைம் நம்மளுக்கு வந்து மந்த்லி இன்கம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இது வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. லைஃப் டைம் நம்மளுக்கு ரெகுலரான ஒரு இன்கம் இதிலேருந்து கிடச்சிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா digitalmarketing காம்போ கோர்ஸ் இதில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதன் மூலியம் நம்மளை வந்து இப்போ இருக்கிற சோஷியல் மீடியாவில் எப்படிலாம் நம்ம ஒர்க் பண்ணலாம், எப்படிலாம் நம்மளை அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம ஷேர் பண்ணலாம், நிறைய வேறு கம்பெனிஸை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்ற பேசிக் நாலேஜ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா buymoteல் 15,000 ரூபா ஒர்த்தபுளான 30,000 ரிவார்ட் பாயிண்ட்டு நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த digitalmarketing கோர்ஸ் நாலேஜை வச்சு நம்ம SBOலேயே இல்லைனாலும் நம்ம வெளியில் போயிட்டு நம்ம ஓனாக ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அந்த பிஸ்னஸை சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நம்ம வந்து எந்த அளவுக்கு அதை அட்வர்டைஸ்மெண்ட்டை மேம்படுத்தி நம்மளோட பிஸ்னஸை பெருக்க முடியும் அப்படின்ற எல்லா விஷயமுமே நம்ம அந்த கோர்ஸ் மூலிமா கற்றுக்குறோம். சரிங்களா? அப்போ SBO விட்டு வெளியே வந்தாலுமே அது நம்மளுக்கு பயனுள்ளதாக தான் அமையும். ஸோ ரைட்டுங்களா? ஸோ இந்த மாதிரி 4 விதமான வாய்ப்புகள் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. ஸோ இதை கரெக்டாக பயன்படுத்தி எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு அருமையான ஜென்யூனான கம்பெனி நம்ம SBO company. ரைட்டுங்களா? ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ thank you for வாட்சிங்.